இறைவனின் திருபெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன் வக்பு திருத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டத்திருத்த மசோதாவை திரும்பப் பெற வலியுறுத்தி நாம் தமிழ் கட்சி நடத்துகின்ற இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அண்ணன் சீமான் உட்பட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு கொண்டு ஒரு சிறு நிகழ்வு உரையை நிகழ்த்த இருக்கின்றேன் இங்கே வரத்துக்கு முன்னாடி எல்லாருமே சொன்னாங்க நம்ம பசங்க நீங்க போய் உண்மையிலே மத்திய அரசை தாக்கி பேச போறீங்களா அல்லது மாநில திமுக அரசை தாக்கி போறீங்களா எதிரை நெஞ்சிலே குத்தும் போது துரோகிய தலையிலே தட்ட வேண்டியது கடமையா இருக்கு இல்லைங்களா வகுப்பு திருத்த சட்டம் இந்த என்றது என்னன்னு சொன்னா எல்லாருமே விளக்கங்கள் சொன்னாங்க ஒரு இப்ப யாரும் வந்து தன்னுடைய சொத்துக்களை வந்து வகுப்பு பண்றது இல்லை இப்போ சமீபம் இருபது இருபத்தஞ்சு ஒரு ஐம்பது வருஷமா யாருமே வகுப்பு பண்றது இல்லை ஏன்னா இப்போ வந்து ஒரு நூறு ஏக்கர் இருந்ததுன்னா இரநூறு ஏக்கர் ஆக்கிறதுக்கு உண்டான வழியை தான் பாக்குறானு தவிர அது நாணமா பள்ளிவா சொல்லுகோ இல்லை மதுசாக கொடுக்கணுன்ற எண்ணம் எவனுக்கே இல்லை ஒரு காலத்தில் औरंडी सेज औरंडी सेज thank you இந்த வகுப்பு சொத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நான் என்னுடைய தாத்தாவுக்கு வந்து ஒரு சொத்தை வந்து வகுப்பு பண்றாரு அது எதை அடிப்படையில் வகுப்பு பண்றாருன்னு சொன்னீங்கன்னா ஒரு பள்ளிவாசல் ஒரு மதர்சா அல்லது ஒரு தர்கா இதை மேற்பார்வை பார்ப்பதற்காகவும் அதை வந்து பராமரிப்பு செலவுகளுக்காகவும் சொத்துக்களை வந்து பராமரிப்பு செய்வாங்க அதாவது வக்பு பண்ணுவாங்க இந்த பள்ளிவாசலை பராமரிப்பு செய்யணும் இந்த மதர்சாக்களை பராமரிப்பு செய்யணும் இந்த தர்காக்களை பராமரிப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொத்துக்களை வந்து வகுப்பு பண்ணுவாங்க இதை வந்து ஒரு காலத்து ஒரு நூறு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வஃஃபு பண்ணதான் அது எப்படின்னு சொன்னா வகுப்பு பண்ணும்போது ஒரு உயிர் ஒன்று எழுதி வைப்பாங்க என்னன்னா இந்த சொத்தை இந்த பராமரிப்பு பணிகளுக்காக நான் வந்து வகுப்பு பண்றேன் இதுல வரக்கூடிய இந்த தொகையில ஏழை வறுமையில் வாழக்கூடிய மக்கள் அனைவரும் பயன்பெற அளவுக்கு இந்த சொத்தை நான் வகுப்பு பண்றேன் அப்படின்னு உயிர் எழுதி இதுக்கு தலைவராக நான் உயிரோடு இருக்கும்போது நான் இருக்கேன் அவன் மகனுக்கு பிறகு அவனுடைய மகன் அப்படி அந்த வாரிசு அந்த ரத்த பந்த தான் அந்த வாரிசு இதுதான் வகுப்பு என்பது இன்னொரு வகுப்பு வகுப்பு டெம்பரரி இன்னொரு வகுப்பு அதே மாதிரி சொத்த வகுப்பு பண்ணுவாங்க பண்ணிட்டு உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைக்கக்கூடிய யாராகிலும் அதை வந்து என்ன பண்ணலாம் மேற்பார்வையில் பண்ணலாம் பராமரிப்பு செய்யலாம் அப்படின்றத எழுதி வச்சிருவாங்க இது தான் வகுப்பு இந்த நிலங்கள் வந்து பாத்தீங்கன்னு அதாவது இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த சொத்துக்கள் இப்படி வகுப்பு பண்ணி அங்கங்க அவங்கவுங்க ஒவ்வொரு முத்தவழி அதாவது தலைவர் சொல்லக்கூடிய முத்தவழிகளுடைய கட்டுப்பாட்டில் இருந்து அதன் பிறகு ஆங்கிலேயர்கள் ஆட்சிக்கு வராங்க அவங்க ஒரு கட்டுப்பாடு சொத்துக்களுக்கு ஒரு கட்டுப்பாடு ஒரு அரசனுடைய அந்த ஒரு கண்ட்ரோல் நம்ம கையில் இருக்கணும்னு சொல்லி அவங்க ஒரு சட்டத்தை ஏற்றாங்க அப்புறம் இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு அவங்க ஒரு இந்த வகுப்பு திருத்த சட்டத்தை இந்த இப்ப எப்படி கொண்டு வராங்களோ அதே மாரி என்ன பண்றாங்க ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதை முறைப்படுத்துறாங்க அப்படியே பண்ணி ஒரு ஒரு கட்டத்தில் வந்து என்ன ஆகுதுன்னா அது மாநில அரசினுடைய முழு கட்டுப்பாட்டில் வந்தது எப்படி ஒரு அறநிலைத்துறை கோவிலுக்களையெல்லாம் மேற்பார்வை பார்த்து பார்க்கறதுக்கும் பராமரிப்பு செய்வதற்காகவும் எப்படி அறநிலைத்துறை இருக்கோ அதே மாதிரி இஸ்லாமியர்களுடைய இந்த வக்பு சொத்துக்களை பராமரிப்பு செய்வதற்காக வஃப் போர்டு இந்த வருமானம் வந்து பாத்தீங்களா அந்த முத்துவள்ளி தலைவராக இருக்கிறவர் அந்த இடத்துல இருந்து வரக்கூடிய வருமானத்தில் அந்த பள்ளிவாசல் தர்கா மற்றும் மதர் இல்லது வேற அந்த பராமரிப்பு செலவு போக ஏழு சதவீதம் வக்போர்டு கொடுக்கணும் இதுதான் முறை வந்து வக்போர்டுன்னு சொன்னா வக்போர்டு கிட்ட ஒரு விட்டு நிலமும் இல்ல அது இஸ்லாமியர்களுடைய அந்த முத்தவழி தலைவர்கள் கிட்ட இருக்கு இதுல இன்னொரு பிரச்சனை வருது என்னன்னு சொன்னா இது ஒரு பத்து பதினைஞ்சு தலைமுறை நீண்டு வருது இல்லைங்களா வரும்பொழுது இதுல வாரிசுகள் ஆயிடுறாங்க இந்த வாரிசுகள் நிறைய உருவாகிட்ட போது அப்ப நான் தான் தலைவர் நீ தான் தலைவர் அந்த போட்டி போடும் போது போர்டு அங்க வருவாங்க இவங்க என்ன உட்கார வச்சு பயந்து நடுநிலையா நியாயமா நேர்மையா நடந்து நிச்சயமா இல்ல இகவன் காசு அதிகமா கொடுக்குறான் அவனை தலைவராகிட்டு போடுவாங்க இந்த போர்டு பக்கத்துல தான் இருக்கு யார் சிலரை கொஞ்சம் அதிகமா கொடு அவரு தலைவர் சில கொஞ்சம் கம்மியாக கொடுத்தோம் தலைவர் இல்லை இது இது போர்டு இது போன்ற விஷயங்களை தான் இப்ப மத்திய அரசு என்ன பண்ணுதுன்னு சொன்னா இப்போ இந்த சட்டங்கள் இந்த சட்டங்களை வந்து முழுக்க மத்திய அரசு தன்னுடைய கையாகப்படுத்தணும் இது எதுக்காகன்னு சொன்னா இப்ப உதாரணத்துக்கு நமக்கு தெரியும் பாபர் மசூதி இஷ்யூ வந்து பாத்தீங்கன்னா சுமார் ஒரு ஒரு ஐம்பது ஆண்டு அவங்க போறோம் அந்த பாபர் மசூதி அதுவும் ஒக்போர்டு சொத்து தானே அது ஐம்பது வருஷம் போராடி இன்னைக்கு வந்து அந்த இடத்துல என்ன பண்றாங்க நீதித்துறை அரசு காவல்துறை ராணுவம் எல்லாத்தையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு அந்த பள்ளிவாசலை இடித்து இன்னைக்கு அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டி அவங்க கைய கையகப்படுத்துறாங்க இப்போ அடுத்தது அவங்களுக்கு காசி மதுரா அப்புறம் வந்து யூபியில் சம்பல் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு இப்போ இந்த இடங்களெல்லாம் கைப்பற்றணும் என்ன பண்றது இந்த வக்போடையே கைப்பற்றிட்டுனா நம்ம இதெல்லாம் ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும் எப்படி வக்போட நம்ம கையில் எடுத்துக்கணும் அப்போ கையில் எடுக்கணும்னா நேரடியாக கையில் எடுக்க முடியாது அப்போ இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய திருத்தங்களை மாற்றணும் இந்த திருத்தங்களை மாற்றணும்னு சொன்னா அப்போ ஆட்டோமேட்டிக்கா இப்போ கியானோபி பள்ளிவாசல் இருக்கு காசியில அது கீழே சிவன் கோயில் இருக்கு இருந்தது அதை அவுரங்கசீப் காலத்தில் உடைச்சிட்டு அங்க கே பள்ளிவாசல் கட்டப்பட்டதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அதே மாதிரி மதுரால எடுத்துக்கிட்டீங்கன்னா கிருஷ்ணருடைய கோவில் இருந்தது அந்த இடத்துல ஷாஜி ஜாமா பள்ளிவாசல் கட்டப்பட்டதுன்றது இப்ப சம்பல் பள்ளிவாச மாவட்டத்தில் ஜாமா பள்ளிவாசலுக்கு என்ன சொல்றாங்க அங்க ஹரியரா கோயில் இருந்தது அந்த இடத்துல மசூதி கட்டப்பட்டது இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான குற்றச்சாட்டுகள் தான் இவங்க வச்சு இப்ப என்ன பண்றாங்க அபகரிக்கணும் அபாரிக்கிடும் போது அப்போ இந்த வகுப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு தான் இதை நம்ம வந்து இலகுவா சுலபமா அதை நம்ம கையாக படுத்தணும் அப்படின்றதுக்கு தான் இவங்க என்ன பண்றாங்க இந்த வகுப்பு திருத்த சட்ட மசோதாவை பாராளுமன்றத்தில் கொண்டு வராங்க கொண்டு வந்தவனே என்ன பண்ணிருக்கணும் திமுக காங்கிரஸ் உட்பட இந்திய கூட்டணி அத்தனை தலைவர்கள் என்ன பண்ணிருக்கணும் உடனே இதை ரத்து பண்ணுங்க என்ன சொல்லிருக்கணும் ரத்து பண்ண சொல்லிருக்கணும் ஆனா இவங்க யாருமே ரத்து பண்ண சொல்லல இது என்ன சொல்லிருக்காங்க மாற்றம் பண்ணுங்க கொஞ்சம் சில பல விஷயங்களை மாத்துங்கன்னு அப்ப மத்திய அரசு என்ன பண்றான் ஒரு குழு நியமிக்கிறான் அந்த குழுல தமிழகத்தின் சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ஆர் ராசாவும் ஒரு மெம்பர் அவங்க என்ன பண்றாங்க இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலும் அந்த குழு விசாரிக்குது அங்க இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் ஆனா முக்கியமான நபர்கள் நம்மளை போன்ற உண்மை பேசக்கூடிய நபர்கள் அங்க சேர்க்க மாட்டாங்க அரசுக்கு ஆதரவான உள்ள நபர்கள் தான் போய் உட்காருவாங்க அங்க போய் உட்காரும் போது அவங்க கிட்ட என்ன பண்றாங்க விளக்கமா கேக்குறாங்க எல்லாத்தையுமே கேட்டுட்டு சரி சரி போயிட்டாங்க இப்போ மத்திய அரசு அந்த சட்டத்தை அமல்படுத்திட்டான் இப்போ திமுக என்ன பண்ணுது ரத்து ஆரம்பமே கொண்டு வரும் போது அதை ரத்து செய்ய சொல்லியிருந்தா அதன் பிறகு அதனுடைய சட்ட நடவடிக்கை என்பது வேறு இவர்கள் மாற்றம் செய்யணும் சில பலதை மாற்றணும் நீக்கணும் சொல்றதுனால இன்னைக்கு அவன் வந்து அந்த சட்டத்தை அமல்படுத்திட்டான் இப்ப அடுத்தது என்ன தெரியுமா நம்ம சமுதாய தலைவர்களுக்கு வீட்டு சமுதாய தலைவர்களும் சரி உலமாக்களுக்கும் சரி அண்ணா அறிவாலயம் கதவு கருந்தே இருக்கு காலையிலேருந்து சாயங்காலம் யாரோ வேணாலும் போனால் முதல்வை சந்திக்கலாம் வெளியே வந்துட்டு என்ன சொல்றான் வெளியே வந்துட்டு அதாவது வகுப்பு சட்ட மசோதாவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கு ஏன்டா வழக்கு தொடுக்கிறதாடா அவ்வளவு கஷ்டம் ஒரு கட்சிக்கு இங்க நிறைய பேர் வழக்கு இருக்காங்க தம்பி தெரியும் வழக்கு தொடுக்கிறது அவ்வளவு கஷ்டமா இருந்து ஆனா எல்லாம் போயிட்டு உள்ள போய் பார்த்துட்டு வெளியே வந்து என்ன சொல்றாங்க உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கு திமுக அதுக்காக நன்றி சொல்ல போயிருக்காங்க இங்களுக்கு உலாமா சபைகள் கூட அங்க பெரும் கூட்டங்கள் தான் நடத்துறீங்க ஏன்டா உண்மையிலே அண்ணன் சீமானை அழைத்து தாண்டா நீ கூட்டமே போடணும் படித்த துரோகிகளை அழைத்தது நீங்க கூட்டம் போறீங்களே தீர்வு கிடைக்குமா உங்களுக்கு தீர்வே கிடைக்காது உதாரணத்துக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன் பாருங்க வெயில் நீங்க போயிருப்பீங்க அங்க கலைஞர் அறிவாலயம் இங்க எப்படி அண்ணா அறிவாலயம் இருக்கு அதே மாதிரி கலைஞர் அறிவாலயம் பண்ணி இருக்கு அந்த கலைஞர் அறிவாலயம் வந்து வகுப்பு சொத்துங்க கலைஞர் அறிவாலயம் ஒரு வகுப்பு சொத்து அது நம்புவங்களா இப்போதான் அதாவது ஒரு நூறு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் இல்ல இப்ப எனக்கு தெரிஞ்சு தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி தான் என்ன பண்றாங்க அங்க ஒரு நாலு ஐந்து தலைமுறையாக தலைமுறையாக இருந்த இஸ்லாமியர்களை இரவோட இரவா அகற்றிட்டு அவங்க என்ன பண்றாங்க வாடகை கட்டல அது கட்டல ரிவிஷன் ஆர்டரை கொண்டு வந்து போலீஸ் நிப்பாட்டி காலி பண்ணாங்க வேக்கன்ட் யாருடைய கட்டுப்பாடுல அது பக்கத்தில் இருக்காங்க அந்த வக்போடு தலைமையுடைய கட்டுப்பாடுல இடம் வந்துச்சு அப்போ அங்க இருக்கக்கூடிய சேர்மன் யாரு அந்த இடத்துல திமுக திமுக ஆட்சியில் இருந்தா திமுக அவள்தான் சேர்மன் திமுக வாசிமன் இங்க சேர்மனா இருப்பான் அவரு அவரு உடனே உத்தரவு போடுறாங்க அந்த இடம் வந்து எப்படி பதினோரு ரூபாய்க்கு வாடகை எவ்வளவு பதினோரு ரூபாய்க்கு வாடகைக்கு அந்த குத்தகை விடுபடுது அந்த இடத்துல இன்னைக்கு ஒரு நாள் வாடகை திருமண மண்டபத்துக்கு சுமார் நாள் வாடகை அஞ்சு லட்சம் ரூபாய் கலெக்ஷன் பண்றான் திமுக காரன் இன்னொன்னு என்னன்னா முஸ்லீம்களுக்கு இல்ல முஸ்லீம்களுக்கு இல்லன்னு போர்டு இல்ல அசைவ உணவாளர்களுக்கு அனுமதி இல்ல எப்படி அசைவ உணவாளர்களுக்கு அனுமதி இல்ல ஆனா இந்த திமுகவுக்கு துணை போகக்கூடிய ஓபிசு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு உணர்வாங்க எப்படி இவ்வளவு பெரிய சொத்தை ஆட்டையை போட்டு வச்சிட்டு இருக்கான் இவன் இந்த சொத்தை வகுப்போடு கிட்ட அந்த இஸ்லாமிய அப்பாவி ஏழை மக்களுக்காக அது பிறகு இந்த உரிமையை பத்தி பேசட்டும் அப்படின்னு சொன்னா அது நியாயம் இப்ப சகோதரி திருச்சி பக்கத்தில் திருச்செந்துறை விஷயம் திருச்செந்துறை அது வகுப்பு தான்

ஆனா அதை திமுக அரசு பாஜக இறங்கி அதுவும் எச்சராஜா இறங்கி திமுக இந்துக்களுடைய எதிரின்னு சொன்ன உடனே அந்த விஷயத்தை அப்படியே அப்படின்ட்டான் இன்னைக்கு ஒரு அமைச்சர் நாலு பாராளுமன்ற பேசுறான் ஆனா நாற்பது எம்பிகள் இருந்து போனவன் எவனுமே சரி அதுக்கு பதிலடினு உரம் கூட கொடுக்கல அது வக்போடு இடந்தாயா நீ சொல்றது தாய் பொய் அப்படின்னு சொல்லி அங்க பதிலடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு நாலேஜ் இல்லையா இல்ல பிஜேபி கண்ட பயமான்றது தெரியல பதில் சொல்லி இருக்கணுமா இல்லையா அந்த வக்போர்டு பக்கத்துல இருக்கு அந்த வக்குனாமா அந்த கெசட்டை எடுத்துட்டு போய் மூஞ்சில காரு வீசி இருக்கணுமா இல்லையா இன்னைக்கு நேற்று பதிவு செய்யப்பட்டதல்ல சுமார் இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த இடம் வகுப்பு இடம் ஆனாலும் முஸ்லீம் அல்லாதவர்கள் இருக்கிறாங்க அது வாடகை வசூல் இருக்காமல் அப்படியே இருந்தது அதே நேரத்தில் விற்க வேண்டும் வாங்க வேண்டும் என்றால் அது என்ஓசி வக்போர்டில் வாங்க வேண்டும் என்ற விஷயம் பாராளுமன்றத்தில் இது வெளியே எந்த பாராளுமன்ற உறுப்பினர்னு சொல்லிங்க அப்ப என்ன கூடங்களையும் சரி பொது மக்கள் மத்தியிலும் சரி வக்போடு சொத்த வந்து முஸ்லீம்கள் ஈஸி ஆட்டை போட்டுருவான் ஒருத்தன் அன்னைக்கு வீடியோ பேசலாம் பார்த்தா எனக்கு வெக்கியா இருக்கு எப்படின்னு சொன்னா ஒரு ஏக்கர் இடங்க இருந்து அதுல ஒரு ரெண்டு சென்ட் அந்த இடம் வந்து ஒரு பாய்க்கு நான் வித்துட்டுனா அந்த பாய் ரெண்டு சென்ட் இடத்த வக்போடு கொடுத்துட்டா ஒட்டுமொத்த ஒரு ஏக்கர் இடமோ அந்த வக்போடுக்கு போயிடுங்கன்றான் அடா பாவி அப்படியாடா அபகரிச்சு வைக்கப்பட்ட சொத்துக்கள் தான் நீங்க அபகரிச்சு வச்சிருக்கீங்க அதே நேரத்தில் திமுக என்ன பண்ணுது முஸ்லீம்களுக்கு ஆதரவு என்று கரம் நீட்டுவதாக நினைத்து ஆனா முஸ்லிம்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு இருக்கு இதே திருச்சியில அனார்பாக் தர்கான்னு சொல்லி திருச்சிக்காரங்க நிறைய பேர் இருப்பீங்க அனார்பாக் தர்கான்னு சொல்லி முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பழமையான தர்கா அந்த தர்காவை என்ன பண்றாங்க அந்த தர்காக்கு பின்னாடி உள்ள இடம் அந்த பின்னாடி உள்ள இடம் முன்னாள் காங்கிரஸ் எம்பி அடைக்கல் ராஜுக்கு சொந்தமான இடமா எப்படினா இந்துக்களுக்கு வந்து எப்படி முன்னாடி வந்து முன்னாடி பார்ப்பாங்க அப்ப தர்கா என்பது சுடுகாடு தானே அது அடக்கா இடிக்கணும் சொல்லிட்டு என்னென்ன முயற்சி பண்ணி பார்த்தாங்க கடந்த அதிமுக ஆட்சியில் என்னென்ன முயற்சி பண்ணி பார்த்தாங்க ஆனால் முடியல திமுக ஆட்சிக்கு வந்த உடனே சாட்சியாத்த யாரு இல்ல தமுமுக எம்எல்ஏ இருக்கக்கூடிய அப்துல் சமது இன்னும் சில பேர் போய் உட்கார்ந்து நேரு கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி ஒரு பெரு அதன் பிறகு என்ன பண்றாங்க அந்த இடத்தை இரவோடு இரவா புல்டோ வச்சு இடிச்சிட்டாங்க வகுபோடு போய் கேட்கணுமா இல்லையா அப்ப வகுபோடு சேர்மன் யாரு யாரு நம்ம அப்துல் ரஹ்மான் இருந்தாப்ல உண்மையான நேர்மையான வகுபோடு அதுவும் முன்னூறு நானூறு ஆண்டு

월드 문화를 얻으